அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம் எழுத்தாளர் மீரான் மைதீன் அவர்களினுடைய ஒரு காதல் கதை அப்படின்ற இந்த புத்தகம். பொதுவாகவே காதல் கதைகளையோ அல்லது கவிதைகளையோ வாசிக்கும் போது ஒரு வகையான உற்சாக மனப்பான்மை நம்மை அறியாமல் வந்துடும். அது வயதை கடந்த ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் தான் இந்த புத்தகத்தையும் நான் எடுத்தேன். இந்த புத்தகம் நெடுகிலும் ஒரு பயணம், அந்த பயணத்தை சுற்றி நடந்த விஷயங்களை ரொம்ப அழகாக அடுக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாழ்வை விசாலமாக பார்க்கறதுக்கு மிக முக்கியமான ரெண்டு விஷயங்கள் அவசியம் அப்படின்னு நான் எப்போவுமே நினைக்கிறது உண்டு. ஒன்று, புத்தக வாசிப்பு. புத்தக வாசிப்பை மட்டும் செஞ்சால் விசாலம் ஆயிடாது நம்முடைய பார்வை. அந்த புத்தக வாசிப்பை நம்முடைய வாழ்க்கையோடு இணைத்து பார்க்கும்போது தான் அது ஒரு வகையான விசால பார்வையை எட்டும். அதே போலவே ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால் பயணங்கள். வெறும் பயணம் செஞ்சால் மட்டும் பத்தாது, அங்கே இருக்க புதிய மனிதர்களை, புதிய விஷயங்களை, அது எல்லாத்தையும் ஒரு வகையான நுண்ணறிவோடு நம்ம உற்று நோக்கும் போது இந்த வாழ்க்கை நிச்சயமாகவே ஒரு விசாலமான பார்வைக்குள் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பயணி தான் எழுத்தாளர் மீரான் மைதீன் நினைக்கிறேன். அப்படி சென்னை எழும்பூரிலிருந்து தொடங்கி நாகர்கோயில் வரையிலான ஒரு பயண அனுபவம். அந்த பயண அனுபவத்தில் அவருக்கு தெரிந்த, அவர் கேட்ட ஒரு காதல் கதை அப்படின்னு சொல்லலாம். இதில் எழுத்தாளர் எழுத்தாளராகவே வராரு, இதில் வர ஹீரோவும் எழுத்தாளராகவே வராரு. அப்போ நான் நினச்சது என்னென்னா, இவருடைய காதல் கதையை தான் சொல்ல போகிறாரு அப்படின்னு. நம்ம மனசு அப்படி தானே யோசிக்கும். ஆனால் அது அல்ல நிஜம். அங்கே அவர் சந்திக்கிற ஒரு பெண்மணியினுடைய காதல் கதை. கதையெல்லாம் நான் சொல்ல போகிறது இல்லை, ஆனால் அதில் உள்ள சிறப்பு அம்சங்களை மட்டும் அங்கங்கே நான் கோடிட்டு காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாகவே பேருந்து பயணமாக இருக்கட்டும், இல்லை விமான பயணமாக இருக்கட்டும், அதில் எதிரில் எதிரில் உட்காரணும், நேருக்கு நேர் உட்காரணும் அப்படின்னு எந்தவித அவசியமுமே இல்லை பயணிகளுக்கு. ஆனால் ரயில் பயணத்தில் பெரும்பாலும் இந்த நேருக்கு நேர் உட்கார மாதிரியான ஒரு சூழல் வரும். ஒரு ஆணின் நிலையிலிருந்து ஒரு பெண்ணை பார்க்கணும்னு தோன்றுகிறது, ஆனால் பார்த்தா தப்பாக போயிடும். அதனால் அவங்க பார்க்காத நேரத்தில் பார்க்கறது அப்படின்ட்டு ஒரு ஆணினுடைய நிலை இருக்கும் இல்லையா, அந்த நிலையிலிருந்து சொல்கிறாரு, என்னுடைய நினைவுகளிலிருந்து நான் எல்லாவற்றையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக பட்டவர்த்தனமாக நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு அவசியம் இல்லை அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாரு. தான் சந்திக்கும் தன்னை விட கிட்டத்தட்ட 15 வயது மூத்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியினுடைய அழகான காதல் கதை தான் அவர் இந்த புத்தகத்தில் பதிவு செஞ்சிருக்க விஷயம். இஸ்லாமிய சமூகத்தை குறித்த ஒரு பார்வை நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால், அல்லது இஸ்லாமிய சமூகத்தில் உபயோகிக்கின்ற வார்த்தைகள் என்னெல்லாம் இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவுற தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், மீரான் மைதீன் அவர்களினுடைய புத்தகங்களிலிருந்து தொடங்கலாம் அப்படின்னு ஒரு முன்னுரை இருக்குது. அப்படி இதில் இந்த பேச்சின் ஊடாக கூட ஒரு வார்த்தை சொன்ன உடனே இந்த வார்த்தை உங்களுக்கு எப்படி தெரியும்? பொதுவாக ஒரு சமூகத்தின் இடையே தொடர்ந்து பேசப்படுகின்ற வார்த்தையை வேறு யாராவது பேசும்போது அடடே இந்த வார்த்தை எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி அந்த வட்டார வழக்கு அல்லது ஒரு சமூகத்தில் பேசப்படுகின்ற வார்த்தைகள், அவங்களுடைய வாழ்க்கை முறை அப்படின்றத பல புத்தகங்களிலும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரவர் தான் எழுத்தாளர் மீரான் மைதீன் அவர்கள். எல்லாருமே பயணம் பண்ணுறோம். எல்லாருக்குமே பல்வேறு நினைவுகள் நம்முடைய மனம் முழுக்க நிரம்பி இருக்கும். ஆனால் அந்த நினைவுகளில் நிரம்பி இருக்கிற எல்லா விஷயங்களையும் இப்படி எழுத்துக்களாக கொண்டு வந்துட முடியுமானா நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறிதான். அந்த வகையில் சமீபத்தில் நான் ஐயா அசோகமித்ரன் அவர்களினுடைய டைரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை படித்தேன். ஒரு இள வயது பையன், ஒரு 25 வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன் பஸ்ஸில் ஏறுறான். ஏறி கையில் அவன் வந்து ஒரு டைரி வச்சுருக்கான். இவ்வளவுதான் கதை அப்படின்னு பார்த்தா இவ்வளோதான் கதை. இதை பார்க்கும்போது எழுத்தாளருக்கு என்னெல்லாம் தோணுச்சு, அவன் ஏன் டைரி வச்சுருக்கான் அப்படின்னு தோணுச்சு அப்படின்றது முழுசாக ஒரு கதையாக மாற்றியுள்ளார். உண்மையில் நமக்கும் இப்படி பல விஷயங்கள் தோன்றும். ஆனால் அதை எழுத்துக்களை இப்படி வார்த்தைகளாக மாற்றி அதை ஒரு கதையாக மாற்றி அந்த அந்த சூட்சமம் அறிந்தவர்கள் சிலராகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நிச்சயமாக மீரான் மைதீன் அவர்களும் நிச்சயமாக அந்த பட்டியலில் இருப்பார். என்னதான் கதை அப்படின்றது ஒரு பயணத்தை குறித்து சொல்லிட்டு வந்தாலும் கூட பல்வேறு விஷயங்களை தொட்டு பேசுகிறார். அவர் ஸ்ரீலங்கா போன விஷயத்தை, வேறு நாடுகளில் இருந்த விஷயங்களை, அங்கு பார்த்த விஷயங்களைன்னு பல செய்திகளையும் தொட்டு அதில் நிறைய புத்தகங்களையும் குறித்து பேசுகிறார். ஒரு பரந்துபட்ட வாசிப்பு அனுபவம் இருக்கிற ஒருத்தரால் தான் ஒரு விஷயத்தை பேசும்போது தொடர்ந்து பல புத்தகங்களை அங்கங்கிருந்து ரொம்ப சரியானதாக உபயோகிக்க வேணும். படித்த எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்துட முடியாது இல்லையா? அப்போ அந்த இடத்திற்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயத்தை அந்த புத்தகங்களிலிருந்து மேற்கோள் காட்டுவது அல்லது அந்த கதாபாத்திரங்களை பற்றி பேசுவது அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு எழுத்தாளர் மீரான் மைதீன் அவர்கள். இதில் வர கதாநாயகின்னு சொல்லாமான்னு தெரியல, ஒரு முக்கியமான கதாபாத்திரம். இதில் ஹீரோ ஹீரோயின்லாம் யாருமே கிடையாது. கதாபாத்திரம் அப்படின்னு சொன்னோம்னா ஷீலா அப்படின்னு ஒருத்தவங்க வராங்க. அவங்க எழுத்தாளர்கிட்ட பேசிக்கிட்டே வராங்க. பேசிக்கிட்டே வரும்போது ஒரு இடத்துல நம்ம ஆளுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் அவர் அமைதியாயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு இவர் காதில் விழலை. அதுக்கப்புறமா அவர் கேட்குறாரு, நீங்கள் பேச்சின் ஊடாக ஏதோ சொன்னீங்களே, நம்ம ஆளுங்க அப்படின்னு சொன்னீங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்ன உடனே அவள் சொல்கிறா, அவள்னு சொல்லலாமானே தெரியல, 60 வயது மதிக்கத்தக்க பெண்மணி, அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை, நானும் வேறு மதத்தை சேர்ந்தவள் தான், உங்கள் மதத்தை சேர்ந்தவள் தான், இப்போ நான் வேறு மதத்தில் இருக்கிறதுனால அது நம்ம ஆளுங்க அப்படின்னு வந்துருச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறார். அதாவது ஒரு சாதி அடிப்படையில் தான் இவங்க இப்படி பேசுகிறாங்களோ அப்படின்னு யோசிக்கிற அந்த ஒரு தருணம். ஏன்னா இந்த பேச்சு அப்படின்னு வருதுல்ல, எல்லார்கிட்டையும் நம்ம பேசிடுவோமா அப்படின்னு சொன்னால் பேச மாட்டோம். ஒரு எத்தனையோ ரயில் பயணங்களில் எத்தனை ரயில் சிநேகிதர்கள் நமக்கு கிடச்சிருக்காங்க, எத்தனை பேர்கிட்ட பேசுறதுக்கு நமக்கு அப்படி ஒரு ஒரு தோதான ஒரு சூழல் உருவாயிருக்கு. இல்லை நம்ம பேசுறதுக்கு தயாராக இருந்தாலும் அவங்க அதை சரியாகத்தான் கேட்குறாங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பயணத்தில் கூட ஷீலா பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவர் அதை கேட்கிறார் என்பது போல ஆமோதித்து அவர் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது தான், தலையாட்டும் போது தான் இவங்க தொடர்ந்து அதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீடுகளில் கூட இதை பார்ப்போம். நம்ம பேச தயாராக இருப்போம், ஆனால் கேட்கறதுக்கு யாராவது தயாராக இருக்கணும், அதை ஆமோதிக்கணும். அந்த உடல் மொழி, ஆமாம் நீ பேசுகிறத நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான உடல் மொழியாக இருந்தால் தான் அடுத்த விஷயத்த நம்ம சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா இல்லை அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிருவோம். அப்படியான சில மனிதர்களிடம் மட்டும்தான் நம்முடைய பல விஷயங்களை குறித்து பேச முடியும். அப்படி ஒரு அழகான நட்பாக இந்த ரயில் சிநேகிதம் தொடர்ந்திருக்கு. சுற்றி சுற்றி பயணம் பண்ணாங்க அப்படின்றத தாண்டி அந்த ஜிலேபியை மட்டும்தான் நான் பிழிஞ்சிருக்கனே தவிர வேற எதை பற்றியுமே சொல்லலை. எனக்கு அவருடைய எழுத்து முறைமை அப்படின்றது எவ்வளவு சிறப்பாக இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு காணொளி கொடுக்கணும் அப்படின்றது தான். மற்றபடி இந்த புத்தகத்தை நீங்கள் வாசிக்க வேண்டும். வாசிக்கும் போது தான் அதை உள்ளார ஒவ்வொரு விஷயங்களையும் உணர முடியும் அப்படின்றதுனால கதைக்குள்ளே நான் போகவே இல்லை. நிச்சயமாக வாசிக்க வேண்டிய மிக முக்கியமான நூல்தான் எழுத்தாளர் மீரான் மைதீன் அவர்களினுடைய ஒரு காதல் கதை. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக அப்படியே வெறப்பாக சுற்றிட்டு இருக்கும்போது ஒரு தேநீர் இடைவேளை மாதிரி சும்மா அப்படி மனசை லேசாக்குற மாதிரியான சில புத்தகங்கள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு புத்தகம்தான் இந்த ஐயா மீரான் மைதீன் அவர்களினுடைய ஒரு காதல் கதை. நன்றி.